தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். காரணம் என்ன? இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். ஆமென். அதனால திடப்படுத்துங்க, அதனால திடனாயிருங்க, உங்களை நீங்களே திடப்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம், கர்த்தர் பதிலளிக்க வரப்போகிறார். கர்த்தர் பதிலளிக்க வரப்போகிறார். கர்த்தர் நீதியை சரிக்கட்ட வரப்போகிறார். நீங்களே திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமென். அப்படி முடியாவிட்டால் ஆவியானவருடைய பலத்தை சார்ந்து கொள்ளுங்கள். ஆவியானவர் நம்மளை திடப்படுத்துவார். எதற்காக நம்மை திடப்படுத்துகிறார்? எதற்காக நாம் திடப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறது? நம்முடைய தேவன் வரப்போகிறார், நம்முடைய ராஜா வரப்போகிறார், நம்முடைய கர்த்தாதி கர்த்தர் வரப்போகிறார். எதற்காக வரப்போகிறார்? நீதியை வெளிப்படுத்துவதற்கு. ஆமென். பதிலளிக்க அவர் வரப்போகிறார். ஆமென். நியாயக்கேட்டின் மகன் உன் வாழ்க்கையில் இனிமேல் கிரியை செய்வது கிடையாது. இங்க இருக்கிற சில குடும்பங்களிலே இதுவரைக்கும் நியாயக்கேட்டின் மகனுடைய கிரியைகள் இருக்குமே ஆனால் இந்த காலவேளையிலே பரிசுத்த ஆவியானவர் அந்த நியாயக்கேட்டின் மகனுடைய கிரியைகளை உடைத்தெறிகிறார். தேவன் பதிலளிக்க வரப்போகிறார். தேவன் நீதியை சரிக்கட்ட வரப்போகிறார். ஆமென். அநியாயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம், அக்கிரமங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம், ஆபகூக் தீர்க்கதரிசியை போல புலம்பிக் கொண்டிருக்கிறோம். எதுவரைக்கும் கர்த்தாவே, எதுவரைக்கும் கர்த்தாவே, எதுவரைக்கும் கர்த்தாவே என்று சொல்லி நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். எதுவரைக்கும் என்றால் நீ உன்னை திடப்படுத்திக் கொள்ளுகிறது வரைக்கும். உன்னை நீ திடப்படுத்திக் கொண்டால் என் தேவன் புறப்பட்டு வருவார், என் தேவன் நீதியை சரிக்கட்ட வருவார், என் தேவன் பதிலளிக்க வருவார். சத்துருக்களுக்கு பதிலளிப்பார். இச்சகம் பேசி அடங்குவார்கள். விரோதமாய் பேசுகிற நாவுகள் கட்டப்படும். உனக்கு விரோதமாய் பேசுகிற நாவுகள் கட்டப்படும். உனக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். உன் சத்துருக்களை தேடியும் காணாதிருப்பாய். இன்றைக்கு உன்னை நீயே திடப்படுத்திக்கொள். ஆவியானவர் இன்றைக்கு உங்களை திடப்படுத்த விரும்புகிறார். உங்கள் இருதயங்களை திடப்படுத்த விரும்புகிறார். உங்கள் கரங்களை திடப்படுத்த விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையை திடப்படுத்த விரும்புகிறார். உங்கள் முழங்கால்களை திடப்படுத்த விரும்புகிறார். காரணம், என் தேவன் பதிலளிக்க வரப்போகிறார். ஆமென். அவர் நீதி உள்ளவர், அவர் நியாயம் உள்ளவர், அவர் நீதியாய் நியாயம் தீர்க்கிறவர், அவர் செவ்வையாய் நியாயம் தீர்க்கிறவர். நாம் ஒருவேளை இன்றைக்கு அநியாயங்களை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். குடும்பத்தின் நடுவிலே அநியாயம், உற்றார் நடுவிலே அநியாயம், சமுதாயத்தின் நடுவிலே அநியாயங்களை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். அநியாயமாய் எனக்கு தீமை செய்கிறார்கள், அநியாயமாய் எனக்கு காரியங்களை செய்கிறார்கள், அநியாயமான காரியங்களின் கண்களுக்கு முன்பாக தெரிகிறது. இந்த பதிலளிக்க வருவார் கர்த்தர், பதிலளிக்க வருவார்.